குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பாஜக மாநில பொருளாளர் SRSekhar வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, இஸ்லாமிய ஓட்டுக்காக முதலை கண்ணீர் வடிப்பதில் யார் முன்னணி என்பதில் தமிழக கட்சிகளிடையே போட்டி நிலவுகிறது. கோவை தொடர் குண்டுவெடிப்பில் ஐம்பத்தெட்டு பேரை கொன்று குவித்த கொலை குற்றவாளி இந்து முன்னணி தலைவர் ராமகோபாலனை மதுரை ரயில் நிலையத்தில் வெட்டி ரத்த வெள்ளத்தில் சாய்த்த கொலையாளி பாஷா மரணித்ததற்கு ஒப்பாரி வைப்பதில் ஒரே போட்டி. யார் முன்னணி, யார் அதிக ஒப்பாரி, யார் அதிக சத்தம் என்பதில் பல கட்சிகளுக்கிடையே கடும் போட்டி. சீமானா, திருமாவளவனா, வன்னியரசா, திமுகவா, காங்கிரசா, கம்யூனிஸ்டா, தனியரசா? இனி எழுத இடமே இல்லாத அளவுக்கு எத்தனையோ பேர். அன்று கோவையில் பாஷாவால் கொல்லப்பட்ட அப்பாவி மக்கள் ரத்தம் சிந்தவில்லை, சிதறவில்லை, மாறாக ரத்தம் ஆறாக ஓடியது. கண்ணால் பார்த்த சாட்சி என்பவனாக நெஞ்சம் வெடிக்கும் காட்சி என்பதால் இப்போது ஒப்பாரி வைப்பவர்களை கேட்கிறேன். உங்களுக்கு இதயம் இருக்கிறதா? உண்மை தெரியுமா? ஓட்டுக்காக நியாயத்தை, தர்மத்தை, தன்மானத்தை விற்கும் இந்த கபட வேடதாரிகளை யார் தண்டிப்பார்கள்? அந்த ஆயுதம் இரண்டாயிரத்து இருபத்தாறில் உபயோகப்படுத்த தயாராக இருக்கிறது. கோவையில் மட்டுமல்ல, தன்மானமுள்ள தமிழக வாக்காளர்கள் இந்த ஓட்டு பொறுக்கிகளை எங்கெங்கு வைக்க வேண்டுமோ அங்கங்கு வைத்து எப்படி தண்டிக்க வேண்டுமோ அப்படி தண்டிப்பார்கள் என நம்புகிறேன். இருபத்தாறு ஆண்டுகள் முடிந்துவிட்டாலும் அந்த காயமும் காட்சியும் நெஞ்சிலிருந்து ஆறவில்லை, மாறவில்லை. அதில் பாதிக்கப்பட்டோர், பார்த்தோர் பலர் இன்னும் இருக்கிறார்கள். செய்தி கேட்டோர், படித்தோர் தமிழகமெங்கும் இருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக இந்த தமிழின துரோகிகளுக்கு சரியான தண்டனை தருவார்கள் என்று நம்புவதாகவும் SRSekhar தெரிவித்துள்ளார்.